ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் 4வது அத்தியாயம். மறுதலிக்கும் மனோபாவம். மறுதலிக்கும் மனோபாவமே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக இருப்பதை பார்த்தோம். இந்த மறுதலிக்கும் மனோபாவம் என்றால் என்ன, அது ஏன் நம்மை இப்படி ஆட்டி படைக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டால்தான் அதன் கோரப்பிடியிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள முடியும். நாம் எவரும் முட்டாள்கள் அல்லர். காரண காரியம் இல்லாமல் கண்மூடித்தனமாக நாம் எதையும் செய்து விடுவதில்லை. மறுதலிக்கும் மனோபாவத்துடன் நாம் செயல்படுகிறோம் என்றால் அதுதான் சரியானதென்று நாம் எண்ணுவதாலேயே அவ்வாறு செயல்படுகிறோம். ஏன் அவ்வாறு எண்ணுகிறோம்? ஏன் அப்படி செயல்படுகிறோம்? அதன் செயல்முறைதான் என்ன? அதனை விளங்கிக் கொள்வோம். நமக்கு பிடிக்காத ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என வைத்துக் கொள்வோம். நமக்கு அது பிடிக்கவில்லை, அது அப்படி நடந்திருக்கக்கூடாது என நாம் அதனை மறுதலிக்கிறோம். நமக்கு பிடிக்காத சம்பவம் ஒன்று இனிமேல்தான் நடக்கப் போகிறது என வைத்துக் கொள்வோம். அது நமக்கு ஏற்புடைய சம்பவம் அன்று. ஆகவே அதுவும் அப்படி நடந்துவிடக்கூடாது என்று மறுதலிக்கிறோம். நமக்கு நல்ல வருவாய் வந்து கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறோம். சூழ்நிலைகளில் சில மாறுதல்கள் ஏற்படுகின்றன. நமது வருவாய்க்கு தடங்கள் ஏதும் ஏற்பட்டு விடுமோ என நாம் எண்ணும் போதே நமக்கு வருத்தம் வருகிறது. நமக்கு ஒவ்வாத நிகழ்வு நடந்து விடுமோ என அஞ்சி அத்தகைய சூழ்நிலையையும் எதிர்த்து மறுதலிக்கிறோம். நாம் ஏன் இவ்வாறு மறுதலிக்கிறோம்? நமது மறுதலிப்புகளுக்கெல்லாம் அடிப்படையாக என்ன இருக்கிறது? நமக்கு பிடித்ததை நாம் ஒருபோதும் மறுதலிப்பதில்லை. நமக்கு பிடிக்காததை மட்டுமே நாம் மறுதலிக்கிறோம். அப்படியானால் நமது மறுதலிப்புக்கு காரணமான நிகழ்வு நமக்கு பிடிக்கவில்லை. ஆகவே அதை நாம் மறுதலிக்கிறோம். இப்போது நாம் நமது ஆய்வை இன்னும் சற்று அடி ஆழத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலையில் உள்ளோம். நிகழ்வு நமக்கு பிடித்திருந்தால் நாம் அதை மறுதலிப்பதில்லை. அது பிடிக்காவிட்டால் நாம் அதை மறுதலிக்கிறோம். வேண்டுதல் மற்றும் வேண்டாமை என்னும் அம்சம் இங்கு செயலுக்கு வருகிறது. விருப்பு மற்றும் வெறுப்பு என்னும் அம்சம் இங்கு செயல்பட்டிருக்கிறது. நமக்கு எது பிடித்தது எது பிடிக்காதது என்பதையும் நம் கவனத்தில் கொள்ள வேண்டி உள்ளது. நமக்கு பிடித்ததை விரும்புகிறோம், நமக்கு பிடிக்காததை வெறுக்கிறோம். நமக்கு எது பிடித்தமானது, நமக்கு எது பிடித்தது அல்ல, எவையெல்லாம் நமக்கு இன்பம் தருகின்றனவோ அவையெல்லாம் நமக்கு பிடித்தது, எவையெல்லாம் நமக்கு துன்பம் தருகின்றனவோ அவையெல்லாம் நமக்கு பிடிக்காதது. இன்பம் நமக்கு பிடிக்கிறது, துன்பம் நமக்கு பிடிக்கவில்லை. இன்பத்தை தக்க வைக்க முயல்கிறோம், துன்பத்தை அப்புறப்படுத்த போராடுகிறோம். இன்பம் இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, துன்பம் நம்மை விட்டு போனால் போதும் என்று துன்பத்தை எதிர்த்து போராடுகிறோம். ஆனால் துன்பம் இல்லாத நிலை வேண்டும் என்பது கூட அதன் அடிப்படை நிலையில் ஒரு இன்ப நாட்டமே. ஒன்றை நாடுவதன் மூலம் பிரிதொன்றை புறக்கணிக்கின்றோம்.
அதுபோல் ஒன்றை புறக்கணிப்பதன் மூலம் பிரிதொன்றை நாடுகின்றோம். துன்பம் வேண்டாம் என்பதற்கும் துன்பமற்ற நிலை வேண்டும் என்பதற்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. துன்பம் வேண்டாம் என்றால் அதன் பொருள் இன்பம் வேண்டும் என்பதே. துன்பமற்ற நிலை வேண்டும் என்பதும் இன்பம் வேண்டும் என்பதே. ஒன்று எதிர்மறையான அணுகுமுறை, மற்றொன்று நேர்மறை அணுகுமுறை. இரண்டின் நோக்கமும் இன்பம் வேண்டும் என்பதே. இன்ப நாட்டமே நமது மறுதலிப்பு மனோபாவத்தின் அடிப்படையாக அமைந்திருக்கிறது. நமது ஆய்வை நாம் இன்னும் ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டியுள்ளது. நம்முடைய அன்றாட வாழ்வின் போது நமது மனதில் இடம் பிடிப்பவை எவை என்று நம்மை நாமே கேட்டுக்கொண்டால் நாம் என்ன பதில் கூறுவோம்? நமது வாழ்வு முழுவதும் நிகழ்வுகளால் ஆனது. நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். அவை அனைத்தும் நமது கவனத்தை கவர்ந்து நமது மனதில் இடம் பிடிப்பதில்லை. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் துன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் மட்டுமே நமது கவனத்தை கவருகின்றன, நமது மனதில் இடம் பிடிக்கின்றன. மற்ற நிகழ்வுகள் அனைத்தும் சராசரியான அமைதி நிகழ்வுகளாக அமைந்து நமது மனதில் இடம் பிடிக்காமல் கடந்து போய்விடுகின்றன. அப்படி இடம் பிடிக்கும் அவை இரண்டுக்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. இன்பம் ஏற்படும் போது நமக்கு போராட்டம் எதுவும் இல்லை. இன்பத்தை நாம் மறுதலிப்பதும் இல்லை. அதை ஏற்றுக்கொள்வதும் நமக்கு எளிதாக உள்ளது. ஆனால் துன்பங்களுக்கு காரணமான நிகழ்வு ஏற்படும் போது நமது நிலைமை வேறு விதமாக உள்ளது. துன்பம் நமக்கு ஒருவித வலி உணர்வை ஏற்படுத்துகிறது. அதை அப்புறப்படுத்த நாம் முயன்று போராட வேண்டியுள்ளது. துன்ப உணர்விலிருந்து விடுபட வேண்டும் என்னும் ஓர் உந்துதல் ஏற்படுகிறது. உணர்வுள்ள பகுதியிலிருந்து உணர்வற்ற பகுதிக்கு செல்ல வேண்டும் என்ற ஓர் இறுக்கமான எதிர்பார்ப்பு செயல்படுகின்றது. இந்த எதிர்பார்ப்பு நியாயமான ஒன்றா அல்லது நியாயமற்ற ஒன்றா? துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுபட எண்ணுவது எப்படி நியாயமற்ற ஒன்றாக இருக்க முடியும்? துன்பங்களோடு இரு, வேதனைகளோடு இரு என்று எவருக்காவது அறிவுரை கூற முடியுமா? அப்படி கூறினால் அது நியாயமாக இருக்குமா? மறுதலிப்பு மனோபாவமும் பிரச்சனையான ஒன்றாகவே இருக்கிறது. மனவேதனையும் பிரச்சனையாகவே இருக்கிறது. இதற்கு தீர்வுதான் என்ன? மனவேதனைகள் நீங்கிட மார்க்கம்தான் என்ன?